கணவன் மனைவி பிரச்சனை இப்போ வந்து விவாகரத்து வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து போயிடுது மேம். அப்பெல்லாம் ஏதோ ஒன்று சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துருவாங்க. ஆனால் இப்போ யாருமே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஒன்று பையன் வீட்டுக்காரங்க விவாகரத்து அப்படின்னு அப்ளை பண்ணிடுறாங்க, இல்லை பெண் வீட்டார் பண்ணிடுறாங்க. இதில் நிறைய கேசஸ் எப்படி வருது அப்படின்னா, பிள்ளை வீட்டுக்காரங்களே பொண்ணோட வாழக்கூடாது அப்படின்னு, தன்னோட பையன் வந்து தங்கிட்டே இருக்கணும், தான் கைக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரியா செய்வினைலாம் செய்கிற மாதிரி நிறைய கேள்விப்படுறேன் மேம். இப்போ அதுதான் நிறைய ட்ரெண்டிங்கான நியூஸ்ன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
ஆமாம்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் சொல்லுங்கள் மேம், இந்த மாதிரி செய்ய முடியுமா? அவங்க அந்த மாதிரி செய்வினை செய்ய முடியுமா? அப்படி செய்வினை செஞ்சால் கூட அந்த பையன் வந்து பொண்ணை விட்டு பிரிஞ்சிட முடியுமா?
பெண்ணை பெற்ற தாய்மார்கள் இல்லை அந்த பெண்ணு வாழ போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எப்படி அதை வந்து அந்த கொடுமையெல்லாம் வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க யாராவது போய் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதனால் இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க, இது வந்து நான் தான் சொன்னேன்ல, இது ஒரு எக்ஸ்டென்சிவ் சப்ஜெக்ட்டு. ஸோ இதில் பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அது ஒவ்வொரு கேஸும் ஒவ்வொரு மாதிரியாக தான் இருக்கும்.
இப்போ வந்து முன்கூட்டியே நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்க முடியுமா? அதாவது இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது இல்லை பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த பையன் வீட்டுக்காரங்க இந்த மாதிரியான தொல்லைகள் வந்து நமக்கு தருவாங்க அப்படின்ற மாதிரி எதுவும் தெரியுமா?
அது
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க மேம். ஸ்பெஷலாக சொல்லணும்னா பெண்களுக்காக நம்ம நிறைய டாபிக்ஸ் எடுத்து பேசியிருக்கோம். இதுவும் ஒரு பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா கணவன் மனைவி பிரச்சனை இப்போ வந்து விவாகரத்து வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து போயிடுது மேம். அப்பெல்லாம் ஏதோ ஒன்று சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துருவாங்க. ஆனால் இப்போ யாருமே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஒன்று பையன் வீட்டுக்காரங்க விவாகரத்து அப்படின்னு அப்ளை பண்ணிடுறாங்க, இல்லை பெண் வீட்டார் பண்ணிடுறாங்க. இதில் நிறைய கேசஸ் எப்படி வருது அப்படின்னா, பிள்ளை வீட்டுக்காரங்களே பொண்ணோட வாழக்கூடாது அப்படின்னு, தன்னோட பையன் வந்து தங்கிட்டே இருக்கணும், தான் கைக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரியா செய்வினைலாம் செய்கிற மாதிரி நிறைய கேள்விப்படுறேன் மேம். இப்போ அதுதான் நிறைய ட்ரெண்டிங்கான நியூஸ்ன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
ஆமாம்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் சொல்லுங்கள் மேம், இந்த மாதிரி செய்ய முடியுமா? அவங்க அந்த மாதிரி செய்வினை செய்ய முடியுமா? அப்படி செய்வினை செஞ்சால் கூட அந்த பையன் வந்து பொண்ணை விட்டு பிரிஞ்சிட முடியுமா?
இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டு. ஸோ இன்றைக்கின்னு இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஆதி காலத்துலேருந்தே பிள்ளையை பெற்ற அம்மா வந்து ஒன்று அந்த பொசசிவ்னஸ், நம்ம பையன் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால சில அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பையனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பையனை வசியம் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ அம்மா சொல்லு தட்டாத பையன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பதிவை பார்க்குற எத்தனையோ பேர் I think இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வீட்டில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அம்மா கிட்ட கேட்டுட்டு அம்மா அனுமதியோட மனைவியோட போய் தாம்பத்தியம் வச்ச ஆண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன்னா அம்மா கட்டுப்பாட்டில் தான் அந்த பசங்க இருப்பானுங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய இந்த கேசஸ்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ பெண்ணை பெற்ற தாய்மார்கள் இல்லை அந்த பெண்ணு வாழ போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எப்படி அதை வந்து அந்த கொடுமையெல்லாம் வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா பர்மிஷன் கொடுக்கணும் பையனுக்கு. பரவாயில்லப்பா, இன்னைக்கு நீ வந்து உன் மனைவியோட நீ போய் தாம்பத்தியம் வச்சுக்கோ அப்படின்னு பர்மிஷன் வாங்கிட்டு போய் குழந்தை பெற்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. என் குழந்தை பெற்ற சத்தியெல்லாம் வாங்கியிருக்காங்க பெற்றோர்கள், நீ குழந்தையே பெற்றுக்கூடாது அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த செய்வினை செஞ்சு பிள்ளையை பெற்ற தாய்மார்கள் இவங்க அந்த கைக்குள்ளேயே அந்த பையன் இருக்கணும், நம்மளுடைய டாமினேஷனில் தான் நம்ம வாழணும், நம்ம இறந்த பிறகும் அந்த பையன் வந்து போய் பொண்டாட்டியோட நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எண்ணம் படைத்த தாய்மார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இது உண்மைதான். இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை தொலைஞ்சிருக்கு. அவங்க குழந்தை ஒரு தெரியாமல் ஒரு ஆக்சிடெண்ட்டில் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, தாம்பத்தியத்தில் குழந்தை பிறந்ததுன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படியோ தெரியல இந்த குழந்தை வந்து. ஸோ அந்த குழந்தையை டெலிவரிக்கு போன அம்மாமார்கள், திரும்ப வராமல் போன அம்மாமார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. சிங்கிள் டைவர்ஸ்னே இல்லை, அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க, இவர் இவங்க வீட்டில் இருப்பாங்க, அம்மா கட்டுப்பாட்டிலேயே பையனும் இருப்பா அப்படி. அதனால் அந்த மாதிரி வாழ்க்கையை தொலைத்த பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
இதுக்கு வந்து சொல்யூஷன் அப்படின்றது கிடையாதா மேம்? இப்போ ஆன்மீக ரீதியாகவும் சரி, இல்லை அவங்க ஜாதகம் பார்த்தோ இந்த மாதிரி செய்வினை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த செய்வினையை திரும்ப எடுக்க முடியுமா?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன மாதிரியான இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இந்த பையனோடைய அம்மாவோ இல்லை சில பேரில் அம்மா நல்லவளாக இருப்பாள், ஆனால் அந்த பையனுக்கு இந்த அம்மா கூட சொந்தக்காரங்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு சொந்த பந்தத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்க யாராவது போய் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதனால் இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க, இது வந்து நான் தான் சொன்னேன்ல, இது ஒரு எக்ஸ்டென்சிவ் சப்ஜெக்ட்டு. ஸோ இதில் பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அது ஒவ்வொரு கேஸும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஒரு சிலர் வந்து அந்த பையனுக்கு வந்து சாப்பாட்டில் கொடுத்து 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 அது ஒரு மாதிரி ரத்தத்தில் ஊறி போய் இருந்தால் சிலதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரியான விஷயங்களை எடுக்கிறது அப்படிங்கிறது. சிலது ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தால் அதை காப்பாற்ற முடியும். சிலது இல்லை, இதுக்கு மேலே தான் அவங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு இதுக்கு போவாங்க அப்படிங்கிறத காப்பாற்றலாம். ஸோ it depends. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் அது என்ன விதியில் எழுதப்பட்டு இருக்கோ அதுதான்.
இப்போ வந்து முன்கூட்டியே நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்க முடியுமா? அதாவது இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது இல்லை பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த பையன் வீட்டுக்காரங்க இந்த மாதிரியான தொல்லைகள் வந்து நமக்கு தருவாங்க அப்படின்ற மாதிரி எதுவும் தெரியுமா மேம்?
அது இல்லை, அது I think அனுபவிக்கும் போது தான் நம்ம அதை வந்து பார்க்க முடியும். பட் ஒன் திங், நீங்கள் எப்போவுமே ஒரு குலதெய்வ அனுகிரகம் இருக்குது, இல்லை ஒரு சுவாமிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, நம்ம எப்போவும் சாமி கும்பிட்றோம், குலதெய்வத்துக்கு செய்கிறதெல்லாம் நம்ம ஒழுங்காக, அதாவது ஒரு 2 தலைமுறை குலதெய்வமே பார்க்கல, இப்போ தான் நான் 10 வருஷமாலாம் குலதெய்வம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிற குடும்பங்களும் எத்தனையோ இருக்குது. ஸோ எப்போ ஒரு 2 தலைமுறை 3 தலைமுறை குடும்பங்கத்தில் ஒரு குலதெய்வம் அனுகிரகம் இல்லையோ அந்த மாதிரியான குடும்பங்களுக்கு இந்த செய்வினை பாதிப்புகள் டக்குன்னு பிடிச்சிக்கும். குலதெய்வ அனுகிரகம் இருக்கிற குடும்பங்களுக்கு செய்வினை இது பிடிக்காது. ஸோ இது எல்லாருக்குமே இது செய்வினை பலிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஜென்ரலாக மேம் இந்த மாதிரி செய்வினை பண்ணுறவங்க குலதெய்வத்தை கட்டிட்டு தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், குலதெய்வத்தை கட்டிட்டு தான் செய்ய முடியும். அப்போ நீங்கள் ஒரு 2 தலைமுறை குலதெய்வம் கும்பிடலை, இது வரைக்கும் நான் குலதெய்வமே கும்பிடலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த பாதிப்புகள் வந்து டக்குன்னு பிடிக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
என்னென்ன மாதிரி அறிகுறிகள் காமிக்கும் மேம் இது?
அதாவது இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணமாகி ஒரு நல்ல கணவன் மனைவி 2 வீட்லேயும் பிரச்சனையே இல்லை. ஸோ ஒரு நல்ல ஸ்மூத் மேரிட் லைஃப் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நண்பர்கள் மூலமாக இந்த செய்வினை கோளாறுகளும் அந்த கணவன் மனைவியை பிரிக்கிறதும் நண்பர்கள் மூலமாக நடக்கிறது நிறையா இருக்குது. நம்ம பெற்றோர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நண்பர்கள் மூலமாகவும் நடக்கும். அப்போது இந்த அறிகுறிகள் எப்படின்னா, நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கிற வீட்டில் என்னடா ஒரு பிரச்சனை வருதே அப்படிங்கிறது, அதில் அவங்க உஷாராக இருக்கணும். இப்போ திருமணமாகும்போது ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபாடு இருக்கணும். அந்த ஈடுபாடே இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அறிகுறிகள். எப்படி ஒரு பெண்ணோ, ஒரு திருமணமான பெண்ணிட்ட ஒரு ஆசை இருக்கும், ஒரு காதல் இருக்கும், ஒரு காமம் இருக்கும், இதெல்லாம் இயற்கை. ஸோ இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம கவனிக்க வேண்டும்.
இப்போ நம்ம அதை கவனித்து சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்கிற மாதிரி அந்த விவாகரத்து அப்படின்ற நிலைமைக்கோ, அல்லது இப்போ நீங்கள் வீடியோவில் சொன்ன மாதிரி விவாகரத்தே இல்லைன்னாலும் பையன் பையன் வீட்லேயும் பொண்ணு அவங்க வீட்லேயும் அந்த நிலை வந்து மாறுமா மேம்?
ஆமாம், இப்போ இது பாருங்களேன், இதெல்லாம் செயின் ஆஃப் இவெண்ட்ஸ்னு சொல்லுவோம். இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நல்லா வாழ்ந்த தம்பதியை பிரிச்சிருக்காங்க. இப்போ நீ வந்து ஒரு செய்வனை செஞ்சு என் பிள்ளையும் என் பொண்ணையும் இந்த என் பையனுக்கே ஒரு அம்மா வந்து ஒரு பையனுக்கு செய்வனை பண்ணுதுன்னு வைங்களேன். ஒரு செய்வனை பண்ணி ஒரு அம்மா வந்து பையனை அது கண்ட்ரோலில் வச்சுக்குது, அந்த பொண்ணை வாழ விடாமல் பண்ணுது. அப்போ அது பாவம் தானே. அந்த பாவம் அது எப்படியா இருந்தாலும் அடுத்த தலைமுறைக்கு போகும்.
இப்போ இந்த அம்மா போகும்பொழுது இது யாரையாவது துணைக்கு கூட்டு போகுது, இல்லை அவங்க வந்து வா இந்த இடத்துக்கு நான் கூட்டு போகிறேன், இந்த இடத்துல வந்து நல்லா வந்து செய்வாங்க, செய்வனைய பிரிச்சிருவாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லி கூட்டு போகிறாங்கன்னா, அந்த கூட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அந்த பாவம் போய் சேரும். அப்போது தலைமுறைகள் ஒரு 2 தலைமுறை முன்னையோ ஒரு தலைமுறை முன்னையோ குடும்பத்தை பிரித்த பாவம் இருந்து அதில் நமக்கும் ஒரு பங்கு இருந்தால் அடுத்த ஜென்மத்தில் அதை நாம் அனுபவிக்க தான் வேண்டும். அது நம்மளுடைய பொண்ணோ பையனோ அதை அனுபவிப்பார்கள். இதையெல்லாம் கர்மவினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எதுவுமே ஒரு காரணம் இல்லாமல் காரியம் இருக்காது. அப்போது ஒரு இது நடக்கணும் அப்படின்னு இருக்கும் பொழுது ஒரு சம்பவம் நடக்குது. இறைவன் அனுகிரகத்தால் நம்ம செய்யக்கூடிய புண்ணியத்தினால அதை சரி பண்ணவும் செய்கிறோம். ஸோ சரிப்பா, இப்போ ரித்தன்யா கேஸ்லாம் எடுத்துக்கோங்க. இந்த ரித்தன்யா கேஸ்லாம் நம்ம பேசணும், ஆன்மீக பரிகாரத்திலே பேசணும்.
ஆமாம்,
கண்டிப்பாக அந்த பொண்ணுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பெரிய பாபகர்மாலாம் இல்லாமல் இருக்காது. அது இருந்ததுனால தான் கண்ணு முன்னாடி பொண்ணெல்லாம் அவங்க பறி கொடுத்தது. ஸோ இந்த அப்பா அம்மாலாம் என்ன பண்ணணும், பணம் இருந்தால் மட்டும் பத்தாது. ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க வந்து கல்யாணத்துக்கு எவ்வளோ செய்கிறாங்க அப்படிங்கிறத விட அவங்க கர்மத்தை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். பட் நம்ம வந்து சில தான தர்மங்களில் சில விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ இவ்வளோ செலவு பண்ணணுமா, இதெல்லாம் நம்ம பண்ணணுமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன் காசு இருக்கிறவங்களே அதை பற்றி யோசிப்பாங்க. பட் பசங்களுடைய லைஃப் போனதுக்கப்புறம் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்கிற மாதிரி தான். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அது விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா கர்ம வினையை தீர்ப்பதற்கு அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி தெரியறதில்ல. சும்மா பேசுகிறாங்க, ஏதோ யூடியூப்பில் ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பட் என்ன மாதிரியான பாபத்தை முதல்ல கண்டுபிடிக்க தெரியணும். ஜாதகத்தை பார்த்தா இது என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க தெரியணும். அப்போ கண்டுபிடிக்கிறச்சே அது என்ன மாதிரியான அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணுங்கிறதும் தெரியணும். இப்படி தெரிஞ்சாதான் அதை பற்றி எல்லாமே பேசவும் முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பிள்ளைங்க ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன் என்னென்னா, ஒரு உங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸாக சொல்கிறது, ஒரு பொட்டை பிள்ளைங்களை பெற்றீங்களா, அதுக்கு ஏஜ் அட்டன் பண்ண உடனே போங்க. போயிட்டு அந்த குழந்தைங்களுக்கான பாதுகாப்பு என்னென்ன செய்யணும், என்ன மாதிரியான கர்ம வினைகள் அந்த ஃபேமிலியில் இருக்கும், அதுக்கு எப்படி. ஏன்னா நான் பார்த்துருக்கேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் எத்தனையோ லேடிஸ் அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் சப்போர்ட் சிஸ்டம் இருக்காது. அதுக்கு கணவர் ஒத்துக்க மாட்டாங்க, மாமியார் மாமனார் ஒத்துக்க மாட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு ஐயோ இதை எப்படியாவது ஒன்று தீத்தா போதுமே அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் எத்தனை பெண்கள் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஸோ அந்த சப்போர்ட் சிஸ்டம் அவங்களுக்கு வீட்டில் வந்து கிடைக்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தரும் அதை உணரணும். பாவம் பண்ணாத மனிதர்களே கிடையாதுங்க. எல்லாருமே பூமியில் பிறந்த எல்லாருமே பாவம் பண்ணியிருப்போம். ஸோ யாருமே நான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. உங்கள் கர்மாவை தீர்க்கிறதுக்கு என்னவோ அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும்.
உண்மைதான் மேம். ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவல். இன்னைக்கு ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக அற்புதமான விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.